ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்து பத்தொம்போது இருபது இருபத்தாறு எட்டு. நீங்கள் ஸ்ரீனிவாசன் பைரவருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் வில்வ அர்ச்சனை பண்ணுங்க. பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை செய்யுங்க, வேலை தேடிக்கிட்டே வந்துடும். வில்வ அர்ச்சனை வேணும்னா ந நல்லெண்ணெய் தீபமும் போடுங்க. எட்டு நல்லெண்ணெய் தீபம், வேலை வந்துடும். ஃபோன் நம்பர் நான் யாருக்குமே கொடுக்கல. நன்றி. கால சர்ப்ப தோஷத்துக்கு நீங்கள் வந்து திரு பாம்பன்புரம்னு சொல்லி கும்பகோணத்துக்கிட்ட இருக்குது. அங்கே போய் ராகுவும் கேதுவுமே இருக்காங்க. பரிகாரம் செஞ்சீங்கன்னா நல்லாகும். காரிய தடைகள்லாம் விலகும். கல்யாணம், குழந்தை பேர் எல்லாம் கிடைக்கும். இப்போதான் அவங்களும் போகிறாங்க திலகாவும். வேலை மற்றும் கல்யாணம் கிடைக்கிறதுக்கு முத்துராணி, வேலை கல்யாணம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க. சனிக்கிழமை ஒரு முழம் செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு உங்கள் பையன் பேருக்கு அர்ச்சனை சொல்லுங்கள். ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுத்து சாமி பாதத்தில் வச்சு அர்ச்சகருக்கு ஒரு அஞ்சு பத்து கொடுங்க. நல்லா அர்ச்சனை பண்ணி தருவாங்க. பன்னிரெண்டு வாரம் செய்யுங்க. பன்னெண்டு சனிக்கிழமை, பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை வில்வ அர்ச்சனை செய்யுங்க, வந்துடும். பை. வேலை கிடைக்கிறதுக்கு சிம்ம ராசி. இப்போ சிம்ம ராசிக்கு குரு பார்த்துக்கிட்டு இருக்காரம்மா, நல்ல நேரமே, வேலை தேடியே வரும். நன்றி நன்றி. கௌசி வந்து என்ன செய்யுங்க, செவ்வாய்க்கிழமை முருகருக்கு செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு அவருடைய ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுத்து வேலை கிடைக்கணும்னு சொல்லி அர்ச்சகர்கிட்ட சொல்லி ஒரு பத்து ரூபா அவருக்கு தட்டத்தில் போடுங்க. ஒரு பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலை மூணு சுற்று சுற்றி வாங்க. பெருமாளுக்கு ஒரு மூளை துளசி சாத்துங்க, வேலை கிடைக்கும். இந்த ரெண்டு பரிகாரத்தையும் செய்யுங்க, கிடைச்சிரும்.
புவனேஸ்வரி, நீங்கள் வந்து பைரவருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் வில்வார்ச்சனை செய்து எட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு பைரவரை இருபத்தோரு சுற்று சுற்றணும். செய்வீங்களா? இந்த இதை செய்யுங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை கிடைச்சிரும். எப்படி இத்தனை எழுத முடியுது? நீங்கள் இந்த ம ப பூஜையை பண்ணிக்கிட்டே இருங்க, கிடைச்சிரும். கிழக்கு நோக்கி சூரியனை கும்பிடுங்க, கிடைச்சிரும். ஏழு அஞ்சு நாலு ஒம்பது பத்து பன்னெண்டு இருபது இருபத்தொம்போது இருபத்தொம்போது ஒம்பது முப்பத்தெட்டு எட்டு ரெண்டு பத்து பதினொன்று. சத்யராஜ் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகையை போய் கும்பிடுங்க. ஒரு பாக்கெட்டு குங்குமம் வாங்கி அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட்டு உங்கள் பேரை நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருங்க, நல்லா இருப்பீங்க. சத்யராஜ்.